இன்றைக்கி நம்ம வந்து ஒரு cookies recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஓட்ஸ் நாட்டு சர்க்கரைலாம் போட்ட ஒரு cookies recipe தான். வால்நட் போட்டு சூப்பராக இருக்கும். இது ரெண்டு வகையாக நான் காட்டியிருக்கேன். microwave ovenலையும் காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டவ்வில் செய்கிற மாதிரியும் காட்டியிருக்கேன். டெக்ஸ்சர் வைஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஆனால் அடுப்பில் செய்கிறது வந்து கொஞ்சம் கலர் மேலே லைட்டாக வரும், அவனில் செய்கிறது கொஞ்சம் கலராக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் வைஸ்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு ஃபிஃப்டி செவன் கிராம்ஸ் வந்து பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நான் சால்ட் பட்டர் சேர்த்துக்கேன். அப்படி நீங்கள் அன்சால்டட் பட்டராக இருந்தால் ஒரு சிட்டி உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட ப்ரௌன் சுகர் வந்து ஒரு எண்பது கிராம் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம நல்லா பீட்ரு வச்சு இதை நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ப்ரௌன் சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஒரு முட்டை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எக்லெஸ் வெர்ஷன். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த cookies தாராளமாக சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் அப்படியே செஞ்சு பாருங்கள், பெர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஓட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த ஓட்ஸ் எவ்வளோனா ஒரு நூற்றி இருபத்தி மூணு கிராம் ஓட்ஸ் இருந்துச்சு. நூற்றி இருபத்தி ஆறில் ஆறு கிராம்ஸ் ஓட்ஸு. அதே மாதிரி கோதுமை வந்து ஒரு நூற்றி இருபத்தி மூணு கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். நல்லா பைண்ட் பண்ணுறதுக்காக தான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறோம். அதோட சோடா உப்பு வந்து ஒரு ரெண்டு கிராம் சோடா உப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து க கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி கட்டியாவோ இதாகவோ வராது. இது கொஞ்சம் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதோட வால்நட் சேர்த்துக்கலாம். ஒரு இருபத்தி மூணு கிராம் வால்நட் எடுத்துக்கிட்டேன். அப்படி இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வால்நட்டுக்கு பதிலாக பாதாம் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கேஷ்யூ எடுத்துக்கலாம். இல்லாட்டிக்கு திராட்சை, உளுந்த திராட்சை எடுத்துக்கலாம். எதை எடுத்தாலும் இது மாதிரி போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்படி தான் இது பைண்டாக இருக்கும் மாவு. ரொம்ப போட்டு அழுத்தி பிணைய வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இட்லி தட்டில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து தட்டி இதில் போட்டுக்கலாம். நான் ஏன் இன்றைக்கி நான் ரெண்டு டைப்ஸாக காட்டுறேன்னா, microwave oven இல்லாமல் இருக்கும் நிறைய பேர் வீட்டில். ஸோ அடுப்பில் செய்கிற மாதிரியும் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி அவனில் செய்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த ரெண்டு டைப்ஸாக காட்டியிருக்கேன்.
இது மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் எடுத்துகிட்டு இது மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி cookies அடுப்பில் செய்கிறது வந்து நான் வந்து இன்றைக்கி பேனில் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதை வச்சிடலாம். இப்போ வந்து microwave oven இல் வந்து செய்கிறதுக்கு baking பேப்பர் ஒன்று வச்சுக்கிட்டேன் ட்ரே மேலே. இது வந்து eco bake paper baking paper sheet. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அடிக்கடி குழந்தைங்களுக்கு நான் இது செஞ்சு கொடுப்பேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து சம்மர் வெக்கேஷன் வரப்போகுது இல்லையா? ஸோ வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இப்போ இந்த இட்லி தட்டை ப்ளேஸ் பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நிமிஷம் பார்த்துக்கோங்க. ஆனால் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதே மாதிரி வந்து இது ஐஎஃப்பி தேர்ட்டி லிட்டர்ஸ். இது இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி ப்ரீஹீட் பண்ணிக்கிட்டேன். இது கன்வென்ஷனல் மோடில் ப்ரீஹீட் பண்ணிக்கிட்டேன். அதோட ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் மினிட்ஸ்லேயே இது ரெடி ஆயிரும். நான் தேர்ட்டீன் மினிட்ஸ்லேயே எனக்கு செட் ஆயிடுச்சு கரெக்டாக. உங்களுக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படி ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எந்த ரெசிபி ஏதாவது போடணும்னு சொல்லுங்கள், போடுறேன். இப்போ இது நல்லா வந்து ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆறிட்ட பின்னாடி சூப்பர் டேஸ்டியான ஒரு cookies recipe ரெடி ஆயிரும். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்து அப்படி பழுத்தது ஒரு மாதிரியா ஒரு மாதிரியாக தான் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் போயிட்ட பின்னாடி சூப்பராக இருக்கும். மேலே நல்லா க்ர கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக உள்ளக்க செம்ம சாஃப்டாக இருக்கும். இதுவும் ஆறிட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆறிட்ட பின்னாடி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ரெசிபி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா, மைக்ரோவேவில் செய்யணும், அடுப்பில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா cookies ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்கள். நான் அதே மாதிரி செஞ்சு உங்களுக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஓட்ஸ் வால்நட் cookies ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரெண்டுமே தெரியுது இல்லையா டிஃப்ரென்ஸ்? கலர் மட்டும் லைட்டாக லைட் கலராக இருக்குது. இது பின்னாடி வந்து கொஞ்சம் டார்க்காக தான் வரும் அடுப்பில்.